இலங்கை கடற்படையினுடைய தொடர் தாக்குதலை கண்டிச்சு இலங்கை கடற்படையால் பிடிக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு படகுகளையும் பதினாறு மீனவர்களையும் உடனடியாக விடுதலை பண்ணணும். ஏற்கனவே அங்க பிடிச்சு மூழ்கடிக்கப்பட்ட பதினெட்டு படகுகளுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி மூணு கோரிக்கையை வச்சு நாங்க தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ரெண்டு வாரமா இருந்துக்கிறோம். இதன் அடிப்படையில் வந்து மத்திய அரசாங்கம் பதினாறு மீனவர்களையும் விடுதலை பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கு எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய வாழ்வாதாரமான முப்பத்தி ரெண்டு படகையும் மத்திய அரசாங்கம் விடுதலை பண்ணணும். இது போக ஏற்கனவே மூழ்கடிக்கப்பட்ட பதினெட்டு படகுகளுக்கு இழப்பீடு வழங்கணும். இதை தொடர்ந்து நாங்க பதினஞ்சு நாட்கள் அன்னைக்கு வேலை நிறுத்தம் இருக்கோம். நாளைக்குல இருந்து வழக்கம் போல நாங்க மீன் பிடிக்க போறோம். இன்னும் ஒரு சில வாரங்கள்ல எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக மத்திய மாநில அரசாங்கம் நிறைவேற்றலைன்னா தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மீனவ சமுதாயத்தையும் ஒன்று திரட்டி தமிழகம் தழுவிய போராட்டத்தை கடுமையா நடத்தும் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.